அனைவருக்கும் இப்போ நீங்கள் பார்த்துருக்க பதிவு என்னென்னா, இதுக்கு பேர் வந்து மருளூமத்தைன்னு சொல்லுவாங்க. தீராத பல்வலி, பல்லு பல் சொத்தை, பல்ல புழு இருக்குது, வா நம்ம கழுத்து தா தாடை பகுதி வீங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஈறு வீக்கம், பல் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களும், தீராத பல் குடைச்சல்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த இலையில இந்த அளவுக்கு பாதி மட்டும்தான் எடுக்கணும். இந்த இலையை எடுத்து நல்லா கசக்கி எந்த இடத்துல பல் வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சிட்டோம்னா ஒரு மிஞ்சி போனால் ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே மூணு நிமிஷத்துக்கு மேலே நம்ம நம்மளால் அந்த பல்லை வச்சிருக்க முடியாது. அவ்வளோ தூரம் காரமாக இருக்கும். அந்த அந்த சொத்த பல்லு உள்ள சொத்த பல்லோ அல்லது ஈறு வீக்கமோ இல்லை ஈறு அந்த பல்லில் உள்ள கெட்ட நீரோ அத்தனையும் சொ உள்ளே இருக்க புழுவும் செத்து போயிடும். அந்த கெட்ட நீர் அத்தனையும் வெளியேறிடும். பல்வலி மிஞ்சி போனால் மூணு நிமிஷம் தீர்ந்து போகும். அது எவ்வளோ பெரிய பல்வலியாக இருந்தாலும் சரி. இதுக்கு பேர் வந்து என்னென்னா மருளூமத்தைன்னு சொல்லுவாங்க. பயன்படுத்தாத கிராமங்களில் இதுதான் அதிகமாக பயன்படுத்துவாங்க பல்வலிக்கு. இந்த அளவு தான் எடுக்கணும். கசக்கி இப்போ வலி உள்ள இடத்துல உள்ளே வைக்கணும், அவ்வளோதான்.